மூலிகை தாவரமான இந்த கற்பூரவள்ளியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி இலை. இதை வந்து ஓமவல்லி தவன்னு சொல்லுவாங்க, கற்பூரவள்ளி தவம்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா தடிமனாக இருக்கும். இதில் நிறைய வந்து நீர்ச்சத்துக்கள் இருக்குது. மூலிகை வகையில் இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. அதுவும் நம்ம வீட்டுக்கு ஷோகேஸ்லலாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இரும்பல் சளி இதெல்லாம் வந்துடுச்சுன்னா வந்து இதோட கஷாயம் தான் வந்து வச்சு குடிப்பாங்க. அதை சாறு பிழிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாறிடுச்சு. ஒரு இரும்பல் ஒரு சளி இருந்தாலே டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடு, அங்கேருந்து ஒரு டானிக் எடுத்துகிட்டு வா, அங்கேருந்து வாங்கிட்டு வா, அதை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் குழந்தைங்களுக்கு இல்லைங்களா. இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது இது. இதோட சாறு வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்மளோட சுவாச குழாயில் வந்து சுருங்கி இருந்தாலும் அது வந்து விரிவடைய செய்யும். இது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி. அதனால தான் துளசி கூட வந்து இதை வீட்டு முன்னாடி ஓமல்லி தவையை வந்து சேர்த்து வளர்ப்பாங்க. இதை வந்து நம்ம ஹீட்டான ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னா இந்த கலரே வந்து சேஞ்ச் ஆகிடும், இலையோட கலரு. அதை வந்து நம்ம நல்லா கையால் எடுத்து பிழிஞ்சி பாலாடையில் லைட்டாக பால் கூட மிக்ஸ் பண்ணி தரலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே சும்மா ஒரு 0.5 ml வந்து குழந்தைக்கு இரும்பல் சளி இருக்கிற குழந்தைக்கு வந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக இது வந்து சரியாயிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம்ஸ் கொடுத்தோம்னா சரியாயிடும். இது வந்து எளிதிலே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம பெரியவங்களாக இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த தலையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மென்று சாப்பிட்லாம். தொண்டையில் இருக்கிற கரகரப்பு, அடைப்பு, இருமல் சளி, நீண்ட நாள் இந்த நெஞ்சு சளி எல்லாமே வந்து சரியாகிடும். இதில் இதை வந்து அரைச்சி ஃபேஸ் பேக்காக போட்டுக்கிறாங்க, தலைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, தலைக்கு அரைச்சி போடுறாங்க, இந்த கருப்பாக இருக்கிறதுக்கு முடிக்கும் யூஸ் பண்ணுறாங்க. எக்கச்சக்கமானதை சொல்லிகிட்டே போகலாம். இதில் அதிகம் கால்சியம், பொட்டாசியம், அயன், மேங்கனீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் இதை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது, விட்டமின் டி நிறைய இருக்குது. இது வந்து நான் வந்து தெருவில் போயிட்டுருக்கும் போது சும்மா ஒரு குப்பையை போட்டுற இடத்துல வந்து வளர்ந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு வந்தேன். இதோட ஸ்மெல்லுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியதை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். எதுக்காக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கிறதுல உண்மையாலுமே இது வந்து சிறந்த ஒரு மூலிகை. இது கிருமி நாசினி. அது இல்லாமல் உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும், நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக்கி தரும். ரொம்ப ரொம்ப நல்லது. எளிய முறையில் கிடைக்கக்கூடியதான் நம்மளுக்கு. எங்கே நீங்கள் சில பேருங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இலை ரெண்டு இலை நீங்கள் பறிச்சுட்டு வந்தால் போதும். நீங்கள் யாராச்சும் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒன்றும் தேவையில்ல. இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கூட மென்று சாப்பிட்லாம். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நீங்கள் வந்து எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. 2-3 தலை உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் சளி கிளி பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கஷாயம் வச்சு கொடுத்தீங்கனாலே சரியாக போயிடும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கபத்தை நீக்கும் கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்கங்க. கபம்னா என்னதுன்னு கேட்குறீங்களா? அதான் இந்த சளி, இருமல், நிறைய நெஞ்சு சளி இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, காய்ச்சல் எல்லாத்துக்குமே இது நல்லது. நம்மளோட உடம்புல வந்து ஒரு 3 இது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவாங்க. அந்த மூணுமே வந்து சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட உடம்பு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குங்க. இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்று தடுமாறினாலும் இல்லை ஒன்று சரியாக செயலிழைக்கலை அப்படின்னு சொன்னாலும் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் நம்மளுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல், நுரையீரல் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருது. மூணுமே சமநிலையாக இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு எந்த ஒரு நோயுமே அண்டாது. இது வந்து கபத்தை நீக்கும் கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மருத்துவ பயன்கள் சொல்லணுன்னா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப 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 நல்லது உடலுக்கு, எல்லா பார்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் வீட்டிலே எளிய முறையில் வளர்த்து உங்களோட குழந்தைங்களுக்கு எதுக்காக இருந்தாலும் சிரப் கொடுக்காம இயற்கையில் கிடைக்கக்கூடிய நம்ம தாவர மூலிகையை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு வரும். என் குழந்தைக்குமே நான் இதை கொடுக்கறதுக்கு தான் பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு சளி இருக்குது. ஸோ இது வந்து எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லானது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் kutty vaandu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாய்.